பித்தப்பை கல், that is gall bladder stones, முக்கியமாக வர்றது வந்து லேடிஸ்க்கு, which is of twenty to forty years of age. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ரீப்ரொடக்டிவ் ஏஜில் வந்து நிறைய ஹார்மோனல் டிஸ்டர்பன்சஸ் இருக்கும். சில பேர் பில்ஸும் எடுப்பாங்க ஃபார் மெனி ரீசன்ஸ், பீரியட்ஸ் கரெக்டாக வரதுக்கு, இல்லை வந்து சைல்ட் பர்த் ப்ரிவென்ஷன், ஸோ நிறைய காசஸ்க்காக எடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு காசேட்டிவ் ஃபேக்டர் உங்களுக்கு பித்தப்பை கல் வர்றதுக்கு. இதுக்கு தவிர்த்து கொலஸ்ட்ரால் டயட் வந்து ஒழுங்காக வந்து நெ- எடுக்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஹை கொலஸ்ட்ரால் எடுத்தோம்னா அதுவும் ஒரு காசேட்டிவ் ஃபேக்டர், சரிங்களா? ஸோ அறிகுறிகள் என்னன்னு பார்ப்போம். ஸோ பெயின், முக்கியமாக வலி எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கான்ஸ்டண்ட்டாக ஒரு பெயின் இருக்கும், which is more of after food. ஏதாவது ஒரு சாப்பாடு பிறகு ஒரு ஃபேட்டி ஃபுட் எடுக்கிறோன்னா அப்போ தான் அங்கே பெயின் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். And the pain will be more over இந்த விலா எலும்புக்கு கீழே இருக்கும் கரெக்டாக. இல்லைன்னா நம்மளோட ரைட் ஷோல்டர், அந்த தோள்பட்டை வலி வந்து கான்ஸ்டண்ட்டாக இருந்துகிட்ருக்கும். இந்த பெயின் பார்த்தீங்கன்னா ஆஹ், ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கொஞ்சம் இன்டென்ஸாக ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மினிமைஸ் ஆகிடும். So this kind of pain is typical of பித்தப்பை கல். அண்ட் இதில் மூணு ஸ்டேஜஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு சிம்டமேட்டிக் இல்லாமல் நம்ம யூஎஸ்ஜி பண்ணி பார்க்கும்போது மட்டும் தான் நமக்கு கல் தெரியும். ஸோ அது வந்து ரொம்ப மைன்யூட்டாக சின்ன சைஸ் ஸ்டோன்ஸ் வந்து அந்த மாதிரி ஒரு சினாரியோ இருக்கும். அந்த கண்டிஷன்ஸில் உங்களுக்கு வந்து வாழ்க்கை முறை சரி பண்ணிட்டாலுமே அதுவே போதும். மெடிசன்ஸ் ஏதாவது எடுக்கணும்னு அவசியமே இல்லை. செகண்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா சிம்டமேட்டிக் ஸ்டேஜ். அதில் வந்து கல் ஒரு ஒன் சென்டிமீட்டர் கிட்ட இருக்குது, இல்லை நிறைய இருக்குன்னா அப்போ உங்களுக்கு சிம்டமேட்டிக் ஸ்டேஜ் இருக்கும். தேர்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா அது ஒரு காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜ். அதில் வந்து கல் கொஞ்சம் பெருசாக இருக்குது, இல்லை வந்து எங்கேயாவது போய் சிக்கிடுச்சுன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் அறிகுறிகள் வரும். லைக் ஜாண்டிஸ் இருக்கும் பேஷண்ட்டுக்கு, அண்டு மலம் வந்து கொஞ்சம் லைட் கலரில் போகும், கான்ஸ்டண்ட்டாக பெயின் இருக்கும், டயர்ட்னஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து காம்ப்ளிகேட்டட் ஸ்டேஜ் சிம்டம்ஸ்.